அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துகளையும் கூறி துவங்குகிறேன். நேற்றைய தினம் ஜீவா டுடே என்கிற வலை காட்சியில் நம்ம தோழர் ஜீவ சகாப்தனுடைய வலைக்காட்சியில் தேனியின் நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் செல்வன் அவர்களுடைய ஒரு நேர்காணலை நம்ம பார்த்தோம். அந்த நேர்காணலில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து அந்த சிக்கிந்தாமலை, அந்த திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த சிக்கந்தர் மலையினுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் தான் இருந்தோம், நாங்கள் தான் அதுக்கான காவல் கா பல பல இதில் வந்து காவல் காவக்கூலின்னு சொல்லி கிராமத்தில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி அந்த கிராமத்துக்கு அந்த மலைக்கான காவலர்களாக நாங்கள் தான் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு வரலாறை சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த திருப்பரங்குன்றம் மலையில் வந்து அந்த ஆடு கோழி பலியிடுவது வந்து நடக்கலைன்னு சொல்றாரு, நடந்துச்சுன்னு சொல்றாரு. அவர் எந்த ஒரு நிலைப்பாட்டுக்கும் அதில் வரலை. அது அவர் அதாவது நடந்த விஷயங்கள் வந்து உண்மை, அது அவர் மனசாட்சியை உறுத்துறதுனால அவர் வந்து அதை ஒரு ரெண்டு விதமாக சொல்றாரு. அவர் வந்து அதில் வந்து நடக்கலை நடக்கலைன்னு சொல்றது தமிழ்நாடு அரசனுடைய நிலைப்பாடு என்ன, அப்போ நடந்துச்சுன்னு சொல்றாரு. ஜி சகாப்தன் வந்து அந்த காணொலியில் வந்து திரும்ப கேக்குறாரு, என்ன சொல்றீங்க, அங்கே உள்ளூர் மக்கள்லாம் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்றாங்க, நீங்கள் நடக்கலைன்னு சொல்லி, அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு நடந்துச்சு அப்படின்னு மாத்துறாரு. அப்போ நடக்கலைன்னு சொன்னவர் தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டில் வந்து உண்மையிலேயே அது நடக்கலை, அவர் வந்து அந்த சிக்கந்தர் மலை கூட்டத்தை சேர்ந்த பிரமலை கள்ளர் வகுப்பை சேர்ந்தவராக இருந்தார்னா, அப்போ வந்து நடக்கலை அப்படின்னு சொன்னார்னா அந்த நடக்கலைன்றதோட அவர் நின்றுக்கணும். அப்போ தோழர் ஜீவ சகாப்தன் வந்து திரும்ப என்னங்க அப்படி சொல்றீங்க, உள்ளூர் மக்கள்லாம் வந்து நடந்ததாக வந்து பிரதான ஊடகங்கள்ல வந்து நான் நேர்காணல் கொடுத்துருக்காங்களே, பேசியிருக்கிறாங்களே, அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க போது அது என்னைக்கு ஒரு நாளைக்கு நடந்துச்சு அப்படின்னா, என்னைக்கு ஒரு நாளைக்கு நடந்துச்சுன்னா அது என்ன சொல்ல வர்றாரு அவர் மக்களுக்கு. அப்போ என்னன்னா அந்த நடந்த சம்பவங்கள் அவருக்கு தெரியும். அந்த பிரமலை கள்ளர் வகுப்பை சேர்ந்த சிக்கந்தாமலை கூட்டத்தை சேர்ந்த அந்த தோழர்களுக்கு, அந்த மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களோடு தொடர்ந்து உறவு நிலை பேணக்கூடிய அந்த மக்கள், பிரமலை கள்ளர் மக்கள், அவர்கள் வந்து உறவு முறை சொல்லித்தான் வந்து இந்த தென்பகுதியில் இந்த மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய மக்களும் பிரமலை கள்ளர் மக்களும் வந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டம், மதுரை, தேனி இந்த மூன்று மாவட்டங்களையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்லாமிய மக்களோட உறவு முறை சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த உறவு முறையும் வரலாற்று உண்மையும் அவரை வந்து தடுக்குது, மனசாட்சி உறுத்துது. ஆனால் அவர் வகிக்கிற பதவியும் அவர் இருக்கிற கட்சியும் இப்போ இந்த விஷயத்துல திருப்பரங்குன்றம் அந்த மலை விஷயத்துல திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவோ அதை சொல்லுமாறு அவருக்கு உத்தரவிடப்பட்டதுனால அவர் நடக்கலைன்ற ஒரு வாதத்தையும் அப்ப எப்ப நடந்துச்சுங்கிற இன்னொரு வார்த்தையும் சேர்த்து வைக்கிறார். அப்ப ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். இதை எப்படி இது வந்து திமுக அரசு தான் இதை வந்து தடுக்க முயற்சிக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் அதாவது டிசம்பர் இருபத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த ஒரு இடர்பாடு இல்லாமல் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் எப்படி வந்து தடுக்கப்படுது? அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய காவல் ஆய்வாளர் மதுரை வீரனால தடுக்கப்படுது. தடுக்கப்பட்டோன்னா தர்கா நிர்வாகிகள் போய் கேட்குறாங்கிறதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை. அதன் பிறகு வந்து ஆட்சியரை சந்திக்கிறது, காவல் ஆணையர் இப்போ வந்து நம்ம ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் வந்து மதுரை மாநகர காவல் ஆணையர் சந்திக்க போகிறாங்க. அப்போ வந்து காவல் ஆணையர் வந்து இல்லாதனால இணை ஆணையரை சந்திக்கிறாங்க. அப்போ வந்து அந்த துணை ஆணையர் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அங்கு வந்து இது மாதிரி பழக்கம் இல்லாமல் நீதிமன்ற உத்தரவுகளை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக அரசு சரியாக இருக்குது, நீதிமன்ற உத்தரவுகளை அரசு செயல்படுத்தும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுக்குறாரு. கீழே அதே மாதிரி ஆர்டிஓ கண்ணன் சொல்கிறாரு, காவல் ஆய்வாளர் வந்து ம திருப்பரங்குன்ற காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் சொல்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் சங்கீதாட்ட போய் மனு கொடுக்கும்போது அவங்களும் அதே வார்த்தையை சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் உள்ள உத்தரவை நாங்கள் நடைமுறை, நாங்கள் நீதியின் ஆட்சி, மதச்சார்பற்ற ஆட்சி, நீதிமன்றம் என்ன எங்களுக்கு சொல்லுதோ அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், நீதியை நாங்கள் செயல்படுத்துவோம், இது வரைக்கும் இருந்த அந்த பழக்க வழக்கங்களை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு தடை இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரே மாதிரி அப்போ அங்கே வந்து காவல் ஆய்வாளர், வருவாய் கோட்டாட்சியர், மதுரை காவல் ஆணையர், மதுரை ஆட்சியரும் ஒரே மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு பிறகு இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு சென்னையில் எப்படி பேட்டி கொடுக்குறாரு? அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பாரதிய ஜனதா பேசுவது போல் பேசிவிட்டு ஒரு வார்த்தை அவரும் இதே சொல்றார், இது வரைக்கும் என்ன நடைமுறைச்சு, நீதிமன்றங்கள் என்ன சொல்லுதோ அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த மலைக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய, அதாவது அந்த மலையை வந்து காவல் காட்டுறவர்கள்ங்கிற அடிப்படையில் அங்கே திருப்பரங்குன்றத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள், அந்த சிக்கந்தர் பாதுஷாவோட தொடர்புடைய சமூகமான பிரமலைக்கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த சிக்கந்தாமலை கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்து திமுக ஒரு செய்தியை பரப்புது. அங்கே வந்து நாங்கள் காவல் காக்கும் பொழுது அப்படி இல்லை அப்படின்ற செய்தியை சொல்ல வருது. ஆனால் அவருடைய வரலாறும் அவருடைய மனசாட்சியும் அவரை மறைக்க முடியாமல் அது அப்பைக்கு எப்போ நடந்துச்சுங்கிறதையும் சொல்ல வர்றாரு. இதெல்லாம் நம்ம முடிச்சு போட்டு பார்க்கும் பொழுது அந்த இந்துத்துவ ஆற்றல்கள் மக்களை மதத்தால் பிரிவு பிளவுபடுத்தி பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் இந்தியா முழுவதும் வட இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார ஆற்றல்கள் மதுரையிலே திருப்பரங்குன்றம் மலை விடயத்தை கையிலே எடுத்து இதை வைத்து தமிழகத்திலே நாம் ஏதேனும் அரசியல் ஆதாயம் பெற்றுவிடலாம் என்கிற இடத்துக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பிப்ரவரி நாலாம் தேதி மதுரையில் நடத்துவதாக, திருப்பரங்குன்றத்தில் நடத்துவதாக அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்ததில் அரசு வழக்கறிஞர்களும் ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞரும் உயர்நீதிமன்ற நீதிபதி அந்த இடத்துல எப்படியான ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டதுங்கிறத நம்ம தோழர் வாஞ்சிநாதன் மத நல்லிணக்க மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் கூடிய தோழர் வாஞ்சிநாதன் அந்த நீதிமன்ற அறையிலே இருந்து அந்த வாதங்களை அந்த நாடகங்களை நேரடியாக பார்த்து அந்த நாடகம் அரங்கேற்ற விதத்தை பார்த்து ஊடகங்களுக்கு அந்த கருத்தை தெரிவித்தார். அப்ப அரசு வந்து இதில் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. இப்ப இவர்கள் கூறுவதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது வருகிற பதினெட்டாம் தேதி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்ப நம்ம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய மக்கள் வந்து இது மாதிரியான பிளவுபடக்கூடாது என்று விரும்பக்கூடிய சனநாயக முற்போக்கு ஆற்றல்களுக்கெல்லாம் என்ன ஒரு அச்சம் வருதுன்னா, அப்ப தலையாரியிலிருந்து முதல்வர் வரைக்கும் ஒரு முடிவெடுத்து அப்ப இவர்கள் என்ன செய்ய போறாங்கன்னா, அந்த நீதிமன்றத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துங்கிற வார்த்தையின் மூலமா நீதிமன்றத்தின் மூலமாக மேலே ஆடு கோழி பல இதுவரைக்கும் வழக்கத்தில் இருந்து வந்த அந்த பலியிடக்கூடிய விடயத்தை வந்து தடுப்பதற்கு ஒரு உத்தரவை வாங்க போகிறார்களா என்ற அச்சம் நமக்கு இருக்குது. அப்ப அந்த ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார ஆற்றல்கள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரப்பட, அதாவது கேட்காத பரிகாரத்துல நீங்க அந்த வழக்குல வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி வழங்கப்படுது. அந்த வழக்கு வந்து பரிகாரமே என்னன்னா நூத்தி நாற்பத்தி நாலு திரும்ப பெறுவது, மதுரை காவல் ஆணையர் வெளியிட்ட அந்த பத்திரிகை அறிக்கையை திரும்ப பெறுவதும் தான் அந்த வழக்கில் கேட்கப்பட்ட பரிகாரம். அப்ப கேட்கப்படாத பதி பரிகாரத்தை வந்து அரசு குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் ஜின்னா ஹசன் முகமது ஜின்னா அவர்கள் அவருக்கு அனுமதியை உடனே கொடுக்குறாரு. நூத்தி நாற்பத்தி நாலு திரும்ப பெறாத வகையில் அந்த தடை உத்தரவை திரும்ப பெறாத நிலையில ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுப்பதும், அப்ப அங்கு கைது தலைப்படுத்தப்பட்டவர்களை விடுதலை செய்வதாக வாக்குறுதி அளிப்பதும், அதன் ஏற்றார் போல ஆணையர் அவருக்கு வந்து அவர் உத்தரவிடுறது, இது வந்து ஒரு பெரிய நாடகம் நடந்துச்சு. அப்ப இது எல்லாமே ஒரு திட்டமிடப்பட்ட நாடகம். பாரதிய ஜனதாவுடன் திமுக ஒரு கள்ளக்கூட்டு வைத்திருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம் மலை விடயத்தில் என்பதை நமக்கு இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக்குது. அப்ப தலையாரியிலிருந்து இப்ப கடைசியா தமிழ் தங்க தமிழ் செல்வர் இது வரைக்கும் முதல்வர் தான் வாய் திறக்கல, தங்க தமிழ் செல்வர் வரைக்கும் ஒரே போன்ற அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லுவதை பார்க்கும் பொழுது இதுல நமக்கு என்ன ஒரு அச்சமும் பதற்றமும் ஏற்படுதுன்னா, இவர்கள் வந்து மலையில ஆடு கோழி பலியிடுவதை அந்த சந்தன குரு அந்த சந்தன கூடு விழா நடக்குது இல்லையா, அதுக்கு மட்டும் நீங்க அனுமதி, மற்ற நாட்கள் ஏனைய நாட்கள்ல வந்து மேலே போய் நீங்க அனு அனுமதி அளிக்கக்கூடாது, பலியிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை இவர்கள் நீதிமன்றத்திலே பெறவிருக்கிறார்கள் என்பதைத்தான் இவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நமக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிற வார்த்தைகள் தெரியுது. நீங்க அந்த மதுரை மாவட்ட ஆட்சியரும் வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அறிக்கையில வந்து முஸ்லீம்கள் தரப்பு பிரச்சனையை துவங்குவதாக சொல்றாங்க. முஸ்லீம் தரப்பு பிரச்சனை பிரச்சனையை துவங்குவதையே ம மதுரை திருப்பரங்குன்ற காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் மூலமாக தான் பிரச்சனையை துவங்குது. அப்ப ஆட்சியர் வந்து இவ்வளவு பொய் பேசக்கூடாது. ஆட்சியர் சங்கீதா அவர்கள் சங்கித்தனமான அந்த அறிக்கை விஷம விஷம நச்சு பிரச்சார பரப்புரையாக இருக்குது. அந்த அறிக்கையை ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இது அழகு இல்லை. நீங்க வந்து வட மாநிலங்கள்ல தான் இது போன்று வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவருடைய வழிபாட்டு உரிமையில தலையிடுறது, அவருடைய உணவு பழக்க வழக்கங்களை தலையிட்டு குழம்பு சட்டிக்குள்ள கையை விட்டு அவன் வச்சிருக்கிறது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா கோழிக்கறியான்னு கிண்டி பார்த்து அடிச்சு கொல்ற வழக்கம் வட மாநிலங்கள்ல இருந்த அந்த நிலையை வந்து இப்ப தமிழகத்துக்குள்ள ஊடுருவ செய்தது திமுக. இப்போ இந்த திமுக இந்த வேலை இந்த தங்களுடைய குறுகிய கால ஆதாயத்திற்காக பாரதிய ஜனதாவிற்கு இவர்கள் ஒரு வழி அமைத்து கொடுக்கிறார்கள், ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்றால் இது நீண்ட நெடிய காலத்திற்கு திமுகவால் பயணிக்க முடியாது. திமுகவினுடைய கொள்கை தோல்வியைத்தான் இந்த திருப்பரங்குன்றம் மலை விடயம் காட்டுது. அப்ப திமுக தன்னுடைய கொள்கையில் முற்றாக தோல்வி அடைந்து விட்டது. இனி இவர்கள் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் பேசுவதற்கு திமுகவுக்கோ ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ எவ்வித அருகதையும் இல்லை. இவங்க தங்களுடைய கட்சியின் பெயரை கூட அவங்க மாத்திக்கலாம், தங்களுடைய கொள்கை தலைவரை கூட இவங்க மாத்திக்கலாம். ஏன்னா இவர்கள் வந்து இந்த திராவிட இயக்க தலைவர்களை இனி வந்து நான் கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நாங்கள் வந்து அண்ணாவின் தம்பி, பெரியாரின் வாரிசு, இந்த வார்த்தையெல்லாம் இனி இவர்கள் கூறக்கூடாது. இவர்கள் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால், இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்க நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் உடனே வந்து நீங்கள் வந்து பெரியாரின் வாரிசுகளாகி விடுவீர்களா? உங்களுடைய நடவடிக்கையும் உங்களுடைய செயல்பாடும் தான் உங்களுடைய கட்சியினுடைய இருப்பை உறுதி செய்யும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய இருப்பை வந்து பாரதிய ஜனதா ஒதுக்கி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இது வந்து ஒரு ஆக்டோபஸ். இவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து உடன் இருப்பவர்களை சரி தின்று செரிப்பார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்தவர்கள். அதுக்கு வந்து பால் தாக்கரே, நவீன் பட்நாயக்கு, நிதிஷ்குமார் போன்றவர்கள் ஏ அதிகமானவர் வந்து உதாரணங்களாக இருக்கிறார்கள். அந்த உதாரணத்திற்கு அடுத்த இடத்துக்கு திமுக வருது. அதிமுக திருப்பரங்குன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய ராஜன் செல்லப்பா அந்த அறிக்கையில் அதிமுக கையெழுத்து போடலைன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொன்னோன்னா பொங்கி எழுந்த ராஜன் செல்லப்பா அந்த மலையில இருநூறு முந்நூறு ஆண்டுகளாக அறுத்து பலியிடும் வழக்கம் இருக்குன்னு இது வரைக்கும் அவர் சொல்ல மாட்டோம், வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. நம்ம மக்கள் பிரதிநிதிகள், தர்கா கமிட்டியாளர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் சந்திக்கும் போது சொல்ற வார்த்தையை அவர் வந்து பொது வெளியில ஊடகங்களுக்கு சொல்ல மறுக்கிறார். அப்ப இந்த விடயத்துல இஸ்லாமியர்களோட ஒரு சாரார் வணங்க பொறுப்பாளராக இருக்கிறாங்க. ஆனால் வணங்குறது வந்து இந்து மக்கள், இஸ்லாமிய மக்கள் அனைவரும் தான் அதை வணங்குறாங்க அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தளத்தில் திமுகவும் அதிமுகவும் எதை கண்டு அஞ்சி பாரதிய ஜனதாவுக்கு இந்த களம் அமைத்து கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதனால இது பூரா வந்து ஒரு நாடகத்தனமாக டிசம்பர் இருபத்தி ஐந்துலேருந்து இன்று வரை, நேற்று ஜீவா டுடேல வந்து தங்க தமிழ்ச்செல்வன் கொடுத்த பேட்டி பத்திரிகை சந்திப்பு வரை அனைத்தும் ஒரு நாடகத்தனமாகவே இருக்கிறது. இது வட மாநிலங்களில் நடந்தது. இப்பொழுது அவர்கள் வந்து அதை பரிசோதனை முறை பரிசோதனை முறையில் வந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவ திருப்பரங்குன்ற மலையை வந்து பிளவுவாத ஆற்றல்கள் கையில் எடுத்திருக்கு. இதுக்கு நீங்கள் ஒத்து போகிறதுனால உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. அதனால திமுக அதற்கான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். நான் என்ன சொல்றேன்னா, பாரதிய ஜனதா வந்துடும், பாரதிய ஜனதா வந்துடும், நீங்கள் ஏமாற்றி இந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை அறுவடை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், நீங்கள் விலகிக்கங்க. சனநாயக ஆற்றல்கள், முற்போக்கு ஆற்றல்கள், இஸ்லாமியர்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், உண்மையான பெரியார் இயக்கங்கள், இவர்கள் அனைவரும் இணைந்து நேரடியாக சங்க பரிவார ஆற்றல்களை அவர்கள் தேர்தலில் நீங்கள் சனநாயக ரீதியாக அவர்கள் எதிர்த்துக்கிடுவாங்க. நீங்கள் வந்து இடையில வந்து நீங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் காப்பாற்றுற மாதிரி இனி நீங்கள் அணை போடுவது இந்த மக்கள் மத்தியிலே எடுபடாது. அது ஏற்கனவே கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் அதிமுக அடிமையாட்சி அடிமையாட்சி என்று சொன்ன நீங்கள் இப்பொழுது எப்படி ஆட்சி ஆண்டு கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கணக்கு போடுறீங்க. அது வரைக்கும் உங்களுடைய நிர்வாகிகள் துரைமுருகன் வீட்டில் நடந்த ரைடு நடவடிக்கை போன்ற நடவடிக்கையை தவிர்ப்பதற்காக நீங்கள் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுகிறீர்களா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் இருக்கு. எனவே நீங்கள் வந்து கொள்கையோடு போராடுவதாக இருந்தால் போராடுங்கள், இல்லை என்றால் ஒதுங்கி கொண்டு நாங்களும் அப்படித்தான், நாங்களும் ஒரு நிதிஷ்குமார் தான், நாங்களும் ஒரு ஜிதன் ராம் மாஞ்சி தான், நாங்களும் ஒரு பால் தாக்கரே தான் என்று நீங்கள் கூறிவிட்டு சென்று விட்டால் நாங்கள் முற்போக்கு ஆற்றலாளர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள் நாங்கள் இணைந்து களமாடி சனநாயக ரீதியாக இவர்களை அரசியல் களத்திலிருந்து இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்துவதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் வந்து எந்த ஆணியும் பிடுங்க வேணாம் என்று கூறி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.